சங்கையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஆறாவது நோன்பை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் செய்த மிகப்பெரிய கிருபையில் ஒன்று, முன்னால் சமுதாயம் நோன்பு வைத்திருந்தாலும் நாம் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நோன்புகளுக்கும் முன்னால் வாழ்ந்த மக்களுடைய நோன்புக்கும் மத்தியில் பல்வேறு சலுகைகள், வித்தியாசங்கள் நமக்கு உண்டு. நோன்பு என்பது அவர்களுக்கு அல்லாஹ் சொல்வது போல குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலி, உங்களுக்கு மாத்திரம் நோன்பு கடமையாக்கப்படவில்லை, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கும் இது நோன்பு கடமையாக்கப்பட்டதுங்கிறாள். ஆனால் இப்போ நம்ம நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 மணிக்கு சாப்பிட்றத நம்ம நிறுத்துறேன்னு வைங்க. இப்போ உள்ள கணக்குப்படி 5:15க்கு பாங்கு சொல்கிறாங்க, 5 மணிக்கு சாப்பிட்றத நிறுத்துறேன்னு வைங்க. நம்ம நோன்பு திறக்கிறது ஒரு 6:30 மணிக்கு திறக்கிறோம். கூட்டி பாருங்க, கரெக்டாக 13.5 மணி நேரம். கரெக்டாக நம்ம நோன்பு வைக்கிற நேரம் எவ்வளோதான்? 13.5 மணி நேரம் தான் வைக்கிறோம். ஒரு ஆள் நோன்பு 5 மணி வரைக்கும் பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிட்டாருன்னு வைங்க, 13.75 மணி நேரம். உச்சபட்சமாக நம்ம வைக்கிற நேரம் 13.5லிருந்து 13.75 மணி நேரம் தான் நாம் இன்னைக்கு நோன்பு வைக்கிறது நமக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முன்னால் உள்ள சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்த நேரம் என்ன அப்படின்னா, அவர்கள் சகரு வரைக்கும் சாப்பிட முடியாது. நாம் சாப்பாடை எத்தனை மணி வரைக்கும் சாப்பிடலாம்? ஒரு 5 மணி வரைக்கும் சாப்பிடலாம். முன்னால் உள்ளவங்களுக்கு சாப்பிட்டு படுத்துட்டா அதுக்கு பிறகு சாப்பிடக்கூடாது. அவர்கள் நோன்பு திறந்த பிறகு படுத்தாலும் சரி, அல்லது லேட்டாகி தூங்குற நேரத்தில் தூங்கினாலும் சரி, தூங்கிட்டு எஞ்சி சாப்பிட்றதுங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அது தூங்கிட்டாலே நோன்பு ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ அல்லாஹ் என்ன செய்தான்னா, ஒரு மனிதர் ஒரு அரை மணி நேரம் நோன்பு திறந்த பிறகு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு 10 நிமிஷம் தூங்குவோம். நிறைய பேருக்கு நோன்பு திறந்தவொன்னு ஒரு மாதிரியாக கொஞ்சம் டயர்டாக இருக்கும். தூங்கிட்டாலே தூக்கத்துலேருந்து அதை நோன்பாயிரும். ஆக நமக்கு பகல் தான் நோன்பு, அவர்களுக்கு இரவும் நோன்பு. நமக்கு எது மட்டும்தான் நோன்பு? சூரியன் சுபு பாங்கு சொல்லிட்டா பகல் ஆரம்பிக்குது, சூரியன் மறைஞ்சிட்டா நம்ம நோன்பை முடிச்சிடணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாங்கு சூரியன் மறைஞ்ச பிறகு நோன்பு திறக்கிறத லேட் பண்ணாதீங்க.
லா யஸாலு ஹாதிஹி தீன், இந்த இஸ்லாமிய மார்க்கம் லாஹிரத்தின் எப்பொழுதும் மிகைத்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும், நோன்பு துறக்கிறதை நீங்கள் தாமதப்படுத்தாமல் இருக்கிற வரை. பாங்கு சொன்ன பிறகு பல் தேய்க்க போறதோ, பாங்கு சொன்ன பிறகு நான் கொஞ்சம் லேட்டாக திறந்துக்கிறேன்னு சொல்றதோ துறக்கலாம். ஆனால் யூதர்கள் தான் அந்த வேலையை செய்வார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யூதர்கள் டயத்துக்கு திறக்க மாட்டாங்க, நோன்பு திறக்கிறத கரெக்டாக என்ன செய்யணும், லேட் பண்ணக்கூடாது. யூதர்களுக்கு மாத்தம் செய்யுங்கள், அவர்கள் தான் அவங்க இஷ்டத்துக்கு என்ன செய்வாங்க. நம்ம சொல்லுவோம், நான் லேட்டாக வந்து சாப்பிட்டுக்கிறேன், நான் லேட்டாக வந்து படுத்துக்கிறேன்னு சொல்லுமா, நான் லேட்டாக திறந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், இல்லை இஷ்டத்துக்கு லேட் பண்ணுவான். அப்படி செய்யாதீங்க அப்படின்னு. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலத்தில் எப்படி நோன்பு வைப்பாங்கன்னா, ஹதீஸில் புகாரி ஷெரீஃபில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நோன்பு திறக்காம தொடர் நோன்பு வைப்பாங்க, நோன்பே திறக்க மாட்டாங்க. இப்போ நம்மெல்லாம் 6:30 மகரிபு சூரியன் மறைஞ்ச பிறகு இரவுல நமக்கு நோன்பு கிடையாது, பகல் மட்டும்தானே நோன்பு. அதோடு திறந்துடணும். ஒரு சும்மா ஒரு பேரத்தம்பளமாவது இல்லை ஒரு மிடக்கு தண்ணியாவது குடிச்சிடணும். நாஷ்டா பண்ணுறோமோ, கஞ்சி குடிக்கிறோமோ, சர்பத்து குடிக்கிறோமோ, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வாயில் ஏதாவது போயிடணும், வயிற்றுக்குள்ளே ஏதாவது போயிடணும். ஏன்னா ஆனால் ரசூல்லா ஆரம்ப காலத்தில் தொடர் நோன்பு வைப்பாங்க, நோன்பே திறக்க மாட்டாங்க. நோன்பே திறக்காம சகரும் அடுத்த நாளும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் நோன்பை பல நாள் பிடிப்பாங்க. ஹதீஸில் வருது, ரமலானுடைய நோன்பையை தொடரா பிடிப்பாங்க, நோன்பே திறக்காம பிடிப்பாங்க. சாப்பாக்கள் பார்த்தாங்க, நம்மளும் பிடிப்போமே, நோன்பே திறக்காம 3 நாள் நோன்பு, தொடர் நோன்பு. இந்த 3 நாள் உண்ணாவிரதம் வைக்கிறாங்களே, ஒரு மாதம் உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதங்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உண்ணாவிரதம் மாதிரி தொடர் நோன்பு வச்சாங்க ரசூல்லா. சாப்பாக்கள் நம்மளும் தொடர் நோன்பு வைப்பேன் பார்த்து முடியுமா? இங்கே எப்படின்டா 6:30 மணிக்கு ஆகுதுன்னு கஞ்சியை வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு நிமிஷம் லேட்டானாலும் ஏன்டா லேட் ஆகுது, நம்ம மணி தான் லேட்டாக போகுதோ அப்படின்னு வேற நமக்கு கோபம் வருது. அந்த நிலையில 3 நாள் 4 நாள் தாக்கு பிடிக்குமா? அது எந்த ஊர்? அரபு நாடு, பாலைவனம், பயங்கரமான ஒயில் சுட்டெரிக்கக்கூடிய, அப்படியே சோர்ந்துட்டாங்க, சுருண்டு விழுந்துட்டாங்க. ரசூல்லா கேள்விப்பட்டாங்க, நம்மளை மாதிரி அவங்களும் தொடரா நோம்பே திறக்காம நோன்பு வைக்கிறாங்க போல தெரியுதுன்னு கேள்விப்பட்டு சொன்னாங்க, நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, என்ன மாதிரி நினைச்சுக்கிட்டீங்களா நீங்க? நான் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய நபி. அல்லாஹ் எனக்கு விசேஷமான தண்ணி தர்றான், விசேஷமான சாப்பாடு தர்றான். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் ஒரு ஆத்மீகமான தொடர்பு இருக்கு. நீங்க யார் என்ன ஃபாலோ பண்றதுக்கு? பக்தி பரவசத்துல ஆர்வ கோளாறுல நிறைய பேர் நோன்பு பிடிக்கலாம் நினைச்சா கூட இந்த மாதிரி நோன்பு தொடரா நான் பிடிக்கிற நோன்பை நீங்க பார்த்தாலும் நீங்களே விட்டுருவீங்க, நம்மளால ஃபாலோ பண்ண முடியாதுன்னு.
சொல்லிட்டு அது எனக்குள்ள தனி திறமை, தனி சிறப்புன்னு சொன்னாங்க. அப்படி உங்களுக்கு நீங்க நோன்பு வைக்கணும், தொடரா நோன்பு வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா நோன்பு திறக்காதீங்க. ஆனா சகர் சாப்பிட்டுருங்க ரெண்டாவது நாள். நேரத்தை இழுக்கிறாந்தா எது வரைக்கும் இழுத்துக்குங்க. நோன்பை நீட்டி பிடிக்கன்னு நினைக்கிறீங்க, தொடர் நோன்பு என்ன மாதிரி பிடிக்கன்னு நினைக்கிறீங்கன்னா என்ன மாதிரி ஃபுல்லாக பிடிக்காட்டாலும் எதை செய்யுங்க. நோன்பு திறக்காம மகரிப் தொழுட்டு இஷா தொழுட்டு சாப்பிட்டு அடுத்த நாள் சகர் வருதில்ல, அந்த சகருக்கு சாப்பிட்றாங்க. ஆக பகலும் நோம்பா இருந்து நைட்டும் நோம்பா இருந்துக்குங்க. ஆனா சகரி சாப்பிடாம இருக்கக்கூடாது ரெண்டாவது நாள் அப்படிங்கிறாங்க. ஆக இது எதுக்கு சொல்லி, எதுக்கு ரசூல்லா நமக்கு சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எது ஏழுமோ அதை செய்யுங்க. உங்களால் 2 நாள் பட்டம் கிடக்க முடியுமா? என்னால் முடியும். என்னால் பல நாள் பட்டினம் கிடக்க முடியும். அல்லாஹ் எனக்கு உணவு தருவான். உங்க உடம்புக்கு எது ஏழுமோ, நம்மளால ஒரு நாள் தான் பட்டினம் கிடக்க முடியும். ரெண்டாவது நாள் நமக்குடைய மயக்கம் வந்துடும், அல்லது உயிரே போயிடும். அப்படிதானே? அதனால உங்களுக்கு எது முடியுமோ அது செய்யுங்க. இல்லை நான் பரவாயில்லை, நாங்கள் செய்ய, எனக்கு உடம்பு பலம் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றவங்க கூட என்ன மாதிரி தொடர் நோம்புல பேக்க அடிச்சிருவாங்கன்னு நாங்கள் ரசூல்லா என்ன சொல்லுவாங்க, பேக்க அடிச்சிருவாங்க. நம்மளால ரசூல்லாவை ஃபாலோ பண்ண முடியாது. ஆக இஸ்லாத்துல வந்து இரவு நோன்பாக இருந்தது. ஆரம்ப காலத்துல இரவு நோன்பும் இருந்தது. நல்ல விளங்கிங்க, ரசூல்லாவுடைய ஆரம்ப காலத்துல நோன்பு கடமையாகும் போது பகல் நோன்பு மட்டும் இல்லை, இரவு நோன்பும் இருந்தது. இரவு நோம்புனா ஒரு மனிதர் தூங்கிட்டு படுத்துட்டானா அதுல இருந்து நோன்பு, அவ இரவு நோன்பு தானே. இப்ப நம்ம காலை சகர்ல தானே சாப்பிட்றோம், பகல் நோன்பு கிடையாது, நைட் நோன்பு கிடையாது. நம்ம வந்து சுபு பாங்குசூர் வரைக்கும் சாப்பிடலாம், அதனால சாப்பிடுங்கன்னு நான் சொல்லலை. சாப்பாடு வாயில் இருக்கும்போது நோன்பு பாங்கு சொல்லிட்டான்னா அந்த சாப்பாடை முழுக்கக்கூடாது, அதுதான் சட்டம் நமக்கு. நம்ம அந்த சலுகையை விட்டான்னு வைங்களேன், மணியை பார்த்துக்கிட்டே நிறைய பேர் சோறு விட்டுருப்பான். அதனால நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு முந்தையே எல்லாரும் எனக்கு நோம்பட்டையில் டைம் போட்டுருவாங்க. ஒரு பேணுதலான நாள் கரெக்டாக என்ன பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் வரைக்கும் என்ன செய்யலாம், அது நம்மள மாதிரி தெரிஞ்சவங்க, சட்டம் தெரிஞ்சவங்க நுணுக்கமாக ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இரவு நோம்புங்கிறது ஆரம்பத்தில் இருந்தது. இரவு நோம்பு வச்சா பொஞ்சாதியோடு கூட முடியுமாங்க? ஒரு மாதம் பக்கத்தில் வீட்டில் மனைவியை படுத்துட்டு மனைவியோடு கூடாமல் இருக்க முடியுமா? கல்யாணம் முடிச்ச புது மாப்பிள்ளை இருப்பார்ல, வயசுல உள்ளவர். அப்போ பகல் நோன்பு பரவாயில்ல, பகல் நோம்புக்கே நைட்டு எப்படின்ட்டு அவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கான். இப்போ நைட்டு நோம்புன்னா என்னது? சாப்பிடாம இருக்கிறதுல பொஞ்சாதியோடய கூடக்கூடாத நோன்பு இருந்தா. இப்போ நைட் நோன்பு அப்போ இருந்தது. அதுல சில சஹாபாக்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாம அத்து மீறிட்டாங்க. அத்து மீறிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய மனைவியோ பக்கத்தில் இருக்கிறது அவங்களால கட்டுப்படுத்த முடியல, அடுத்த பொம்பளையிட்டே அத்து மீறிட்டாங்க. தம் மனைவி ஆசை மனைவி அருகில் இருக்கும்போது என்ன செய்யிட்டாங்க? ஏன்னா ஒவ்வொரு ஆளா காலையில் யாரை சொல்லல, என் நோன்பு போச்சு, என் நோன்பு போச்சு, என்னால் கட்டுப்படுத்த முடியாம மனைவியோடு கூட்டிட்டேன் சொன்னதில் பெரிய ஆள் இல்லை, உமர் அலி எல்லானும் சேர்ந்தேன் எஞ்சி சொன்னாங்க. நானும் இன்னைக்கு கட்டுப்படுத்த முடியாமல் நைட்டு என்ன செய்தார் சார், ஏன்னா நைட் நேரத்தில் நோன்பு தானே. அப்போதான் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கணும், இனிமேல் நீங்கள் சகரு வரைக்கும் சாப்பிடுங்க. சகரு வரைக்கும் சாப்பிடுங்கன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? சகரு வரைக்கும் மனைவியோடு சேர்ந்துக்குங்க.
ஆக இரவு நோன்பை பகல் நோன்பாக ஆக்குனது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல, பிந்திய காலம். ஆரம்பத்துல இரவு நோன்பும் இருந்தது. இரவுனா தூங்குனதுல இருந்து டைம் வந்துட்டாலே இரவு நோன்பு தானாங்க. யூதர்கள்ல இருந்து சில சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. சில சஹாபாக்கள் என்பது யூதர்களிலிருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க சஹாபாக்கள். அதுல காபுல் குரந்தி சொல்லுவாங்க, ஆரம்ப காலத்துல தொழுகை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, தொழுகையில எல்லாரும் ரசூல்லா மதீனாவுக்கு வந்தாங்க. வந்த பிறகு அந்த புதுசுல வந்து தொழுகையில பேசிக்கிடுவாங்க. வர அவர் பின்னால வந்து கேட்பாரு, எதனா ரகையை தோடிட்டு இருக்கு அப்படின்னு கேட்பாரு. நாலா ரகையை தோடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பேசு. இப்போ காபத்துல்லாவை சுத்தும் போது பேசிக்கிட்டே தானே சுத்துறோம். ரசூல்லா சொன்னாங்களே, காபத்துல்லாவை தவாஃப் செய்வது தொழுகையை போல. தொழுகைக்கு ஒழுவு தேவை, காபாவை சுத்தணும்னா ஒழுவு தேவை. தொழுகை போலதான். ஆனா தொழுகையில் பேச முடியாது, காபத்துல்லால பேசிக்கலாம் என்பதுக்காக கதை பேசிக்கிட்டே சுத்தாதீங்க, திக்ர் செய்திட்டே சுத்துங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? பேச அனுமதிங்கிறதுக்காக வேண்டி. அப்போ ஆரம்ப காலத்துல தொழுகையில பேசிக்கலாம்னு இருந்தது. எது வரைக்கும்? குர்ஆன்ல ஒரு ஆயத்து இறங்குச்சு, குனு கூமூ லில்லாஹி கானிதீன், நீங்கள் அல்லாஹுவை பயபக்தியோடு தொழுகுங்கள். இந்த ஆயத்து இறங்கின உடனே எது நிறுத்தப்பட்டு விட்டது? பேசிக்கிட்டு இருந்தா பயபக்தி கிடைக்குமா? ஒரு ஆள் நம்மகிட்ட கேட்கிறாரு, அவர் பதில் சொல்லிட்டு இருந்தா பயபக்தி கிடைக்குமா தொழுகையில? அப்ப எப்பவும் பயபக்தியோடு தொழுகையில நில்லுங்கன்னு ஆயத்து இறங்குச்சோ ரசூல்லா என்ன செய்யுது? அதுக்கு பிறகு ஒரு ஆள் பயணத்துல ஒரு ஆள் வந்தார், எத்தனை ரக்காயத்துங்க அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியாது, வந்தவருக்கு தெரியாது தொழுகையில நிறுத்தப்பட்டு போச்சுன்னு. அவர் கேட்கிறாரு, அவர் முறைச்சி பார்த்தாரு. ஏங்க ஏங்க முறைச்சி பார்க்குறீங்க, நான் உங்களுக்கு கேட்க தானே செய்தேன். அவருக்கு பேசுனா தொழுகை முடிஞ்சுன்னு சொல்லாம முறைச்சியா பார்த்தார். அதுக்கு பிறகுதான் தெரியும் அந்த தொழுகை சட்டம் பேசுறது மாற்றப்பட்டது. பாருங்க, நம்முடைய தொழுகையை அல்லாஹ் பக்தி பூர்வமா ஆக்குறதுக்காக பேசுறதை நிறுத்திட்டான். ஆனா நமக்கு வெறும் உண்ணாவிரதம் மட்டும்தான். நமக்கு இரவு நோன்பா இருந்ததை 50% தான் அல்லாஹ் தந்திருக்கான், பகல் நோன்பு மட்டும்தான் வச்சான். ஆனா முன்னால் உள்ள சமுதாயம் 100% இரவு நோன்பு பகலும் நோன்பு. நோன்பு மட்டுமில்லை, நேரத்திலும் 100%, நேரத்திலையும் பகலும் பிடிக்கணும் இரவும் பிடிக்கணும். ரெண்டாவது உண்ணாவிரதம் மட்டும் இல்லை, மௌன விரதமும் வைக்கணும். நோன்பு வச்சுட்டா யார்ட்டையும் பேசவும் கூடாது. எப்படி நோன்பு வச்சுட்டா எப்படி கஷ்டம், எவ்வளவு பெரிய கஷ்டம் பாருங்க. ஒரு மணி நேரம் நீங்க யார்ட்டையும் பேசாம இருக்க பார்க்கணும். அப்போ ஒரு நாள் முழுவதும் அவன் எப்படி பேசாம இருக்கிறது சொல்லப்போனா அவன் 60 நாள் நோன்பு அவங்களுக்கு தப்சீல் எழுதியிருப்பாரு. அவங்களுக்கு நமக்கு 30 நாள், அவங்களுக்கு எதுனே 60 நாள். அப்ப அந்த 60 நாள் உண்ணாவிரதம் மௌன விரதம். அல்லாஹ் என்ன பண்ணா, நமக்கு இரவு நோன்பையும் கட் பண்ணி விட்டான், பகல் நோன்பு மட்டும்தான் வச்சான். ரெண்டாவது உண்ணாவிரதம் மட்டும்தான் நமக்கு வச்சான், மௌன விரதத்தை கட் பண்ணி வச்சு பேசிக்கலாம். அதனால தான் நானே பயன் பண்றேன், நீங்க பேசுறியா நோன்பு வச்சுட்டு.
நமக்கு உண்ணாவிரத்தை மட்டும், உங்களுக்கு ஒரு உண்ணாவிரதத்தை மட்டும் இந்த நோன்பு பிடிங்க, மௌன விரதம் தேவையில்லை. அப்போ அவங்களுக்கு என்னது, தொழுகையில பேசிக்கிடுவான், நோம்புல பேசக்கூடாது. நாம நோம்புல பேசிக்கலாம், தொழுகையில பேசக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் மாத்தி விட்டான். சொல்றது புரியுதாங்க உங்களுக்கு? நம்ம தொழுகையில பேசக்கூடாது, ஆனா அவன் தொழுகையில பேசிக்கிடுவான். ஆனா நோம்புல பேசக்கூடாது, நம்ம நோம்புல பேசிக்கலாம். இப்படி அல்லாஹ் நமக்கு என்ன செய்தான், ஒரு சிறப்பு அல்லாஹ் நமக்கு தந்தான். இதுதான் நோன்பினுடைய. இந்த நோன்பு விஷயத்துல வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குளிர்காலத்திலே நோன்பு வருவது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கொடுப்பனேன்னு சொன்னாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஏசி ரூம்ல வேலை பார்த்தா டயர்டு இருக்குமாங்க? டயர்டு இருக்குமா சொல்லுங்களேங்க? டயர்டு இருக்குமா? டயர்டு இருக்காது இல்லைங்க. ஏசி பஸ்ஸில் போனால் நமக்கு டயர்டா இருக்குமா? டயர்டா இருக்காது. அப்போ குளிர்காலத்தில் நம்முடைய உடம்புல அசதி இருக்காது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலத்தில் நமக்கு குளிர்காலம் வரும்லாங்க, இப்போ தானே போச்சே, இந்த குளிர்காலத்தில் நோன்பு வந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு ஒரு நோம்பாளிக்கு கிடைக்கிற ஒரு லக்கி மாதிரி அது. நன்மையும் கிடைக்கும், உடம்பை அழட்டிக்கிறாம நோன்பு வச்சோம் போகிறதே தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்ம கோடை காலத்தினுடைய துவக்கத்தில் நோன்பு வந்திருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கா இல்லையா? இன்னும் அடுத்த மாசமான வருஷங்கள்லாம் கோடை காலத்தில் நல்ல சூடில் வந்துடும். ஆனால் அதுக்கு தான் ரொம்ப நன்மை அல்லாட்ட கூட ரொம்ப. எப்படி குளிர்காலத்தில் ஒழுவு செய்தால் நமக்கு நன்மை கூடையோ, கஷ்டப்பட்டு குளிர் தாங்க முடியாட்டாலும் ஒழுவு செய்ய நன்மை கூடயா இல்லையா? கோடை காலத்தில் நோன்பு அதெல்லாம் சொல்லுவாங்க அலி அலி இல்லானு, உலகத்திலே எனக்கு 3 அமல்கள் ரசிச்சு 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 செய்வேன். ஒன்று என்ன தெரியுமா? போர்க்களத்திலே அல்லர்பு பில் லைஃப். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலகத்திலே நான் 3 பிரியப்படுகிறேன், நல்ல மனைவிகளை, தொழுகையை, நறுமணத்தைன்னு சொன்னாங்களா இல்லையா? அதை பார்த்து சொன்னாங்க அலில்லானு, நானும் உலகத்திலே 3 விரும்புகிறேன். ஒன்று அல்லர்பு பி சைப், எனக்கு வாளால் போய் வீரனை அடிப்பது பிடிக்கும். இக்ராவுல் லைஃப், கெஸ்ட் வந்து அவங்களை உபசரிப்பது பிடிக்கும். அஸ்ஸௌமு பி சைஃப், எல்லாம் அடுக்கு தொடரிலேயே பேசுறாங்க. அஸ்ஸௌமு பி சைஃப், கோடை காலத்தில் நோன்பு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மெல்லாம் வராமல் இருக்கட்டுமே, வராமல் இருக்கட்டும். அவங்க நினைப்பாங்க கோடை காலத்தில் நோன்பு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. ஏன்னா நன்மைகள் அதில் தான் அதிகமாக இருக்கு. இந்த நோன்பு விஷயத்துல சில சட்டங்களை நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும், தெரிஞ்சு கொள்ளணும். சகரி சாப்பிடணும். சில பேர் நைட்டே சாப்பிட்டு நான் சகர் வேண்டாம், நான் தூங்கிருக்கேன், எழுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீயத்தை வச்சு படுத்தாரான்னு சொல்லிடுறது சில பேர். அதெல்லாம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ வ மலாயிக்கத்து, அல்லாஹ் தஆலா 70,000 வானவர்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள் அலல் முத்தஸஹிரீன், சஹிர் சாப்பிட்றவங்கள் மீது. எத்தனாயிரம் வானவர்கள்? எத்தனாயிரம் வானவர்கள்? 70,000 வணக்குமார்கள் யாருக்கு துவா செய்கிறாங்களாம்? சஹர் சாப்பிட்றவங்களுக்கு துவா செய்கிறாங்களாம். நம்ம நோன்பு வச்சிருப்போம், சில நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு இடத்துல உட்காந்துருப்போம், அங்கே சில பேர் நோன்பு இல்லாத ஒரு இடத்துல அவங்க சாப்பாடு நடந்துட்டு இருக்கும், நம்ம நோன்பு வைக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோன்பு அதாவது சாப்பிடுறவர்கள் மத்தியில் ஒரு மனிதர் நோம்பாளி இருக்கிறார் என்றால் அந்த நோம்பாளிக்கு வானவர்கள் செலவாத்து சொல்கிறார்கள். நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அந்த பண்டம் வந்து நமக்கு ஆசை இருக்குமா எங்க சாப்பிட்றானே நம்ம. அதனால தான் நோம்பாளி பக்கத்தில் வச்சு சாப்பிடக்கூடாதும்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த நாக்கு ஊறுமா இல்லையா? அவங்களுக்கு வானவர்கள் செலவாத்து சொல்கிறார்கள். ரெண்டாவது ரசூல்லா சொன்னாங்க, ஒரு நோம்பாளியை பார்க்க போனா ரெண்டு சாமானை எடுத்துட்டு போங்கன்னாங்க. என்னது, வடையை வாங்கிட்டு போங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒரு நோம்பாளியை பார்க்க போனா பழம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நோம்பாளியை பார்க்க போனா எது கொண்டு நறுமணத்தை கொண்டு போங்க, என்ன கொண்டு போங்க, எண்ணெயை கொண்டு போங்கன்னாங்க. துஹ்ஃபத்து சாயிமி அத்துஹுனு வல் மிஜ்மரு. ஒரு நோம்பாளிக்கு நீ கொடுக்கக்கூடிய கிஃப்ட் எதா இருக்கணும்னா எண்ணெயும் நறுமணத்தை புகை பிடிக்கிறோம்ல, நறுமணம் போட்டு புகை பிடிப்பாங்களா இல்லை? சாம்பிராணி மாதிரி வச்சுக்கோங்களேன், சாம்பிராணி போக ஒரு மணம் இருக்கும் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி நறுமண புகை பிடிக்கக்கூடிய எதுக்குன்னா, எதுக்கு ரசூல்லா அதை சொல்றாங்கன்னா, நீங்க நல்லா பாருங்க, எண்ணெய் தேய்ச்சா ஒரு உற்சாகமா இருக்கும், ஒரு குளிச்சா எப்படி கொஞ்சம் நம்ம ஒரு புத்துணர்ச்சி இருக்கோ அதே மாதிரி தலையில நல்ல எண்ணெய் தேய்ங்க, உடம்புல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ரசூல்லா எப்பவுமே எந்த பயணத்துல இருந்தாலும் எண்ணெய் பாட்டிலு, சுருமா குச்சி எல்லாம் நகை வெட்டி எல்லாம் கொண்டு போயிடுவோம். 4-5 சாமான் கொண்டு போயிடுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எவன் பையில அது இருக்கு? எல்லாத்துலையும் ஜெல்லு தான் கிடக்கு. எல்லா பயணத்துலையும் 5 சாமானும் கொண்டு போவாங்களா, கண்ணாடி, விசுவா குச்சி எல்லாம் 5 சாமான் கொண்டு போவாங்க. எல்லா பயணத்தினுடைய லக்கேஜில் ரசூல்லாவுடைய லக்கேஜில் இருக்கும். ஆக ரசூல்லா எதுக்கு சொல்றாங்கன்னா, நறுமணம் அது இப்போ எதுக்கு கொண்டு போற சொல்றாங்கன்னா, நறுமணத்துக்கு பாருங்க உடம்புக்கு ஹெல்த் கொடுக்கும். நீங்க ஒரு நல்ல நறுமணங்களை தேய்ங்க, எல்லாம் டூப்ளிகேட் வந்துருச்சு, நல்ல நறுமணங்களை தேய்ங்க, உடம்புல பலம் கொடுக்கும். ஷாபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, 4 விஷயங்கள் உடம்புக்கு ஹெல்த்தை கொடுக்கும். ஒன்று குளிப்பது. நீங்க பாருங்க, ரொம்ப டயர்டான உடனே போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்தவொடனே ஒரு உற்சாகம் கிடைக்குதா இல்லையா? டெய்லி குளிப்பது உடம்புக்கு பலத்தை கொடுக்கும்பாங்க ஷாபி ரஹ்மத்துல்லாஹி. அதே மாதிரி காட்டன் ஆடைகள், இன்னைக்கு 1000 ரூபா அன்னைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு 1000 ரூபா காட்டன் துணி. சாதாரண பாலிஸ்டர்லாம் ரேட்டு கம்மி தான். லுபுசுல் கத்தான் காட்டன் உடை, அதுல 2000 இருந்து 5000 வரைக்கும் ட்ரெஸ் இருக்கு காட்டன்ல, தெரியுதா உங்களுக்கு? அப்போ காட்டன் உடை அணிவது உடம்புக்கு பலத்தை கொடுக்கும். ஆட்டிறைச்சி, அதனால தான் இன்னைக்கு 1000 ரூபா அதுக்கு மதிப்பு, இவ்வளவு பலத்தை கொடுக்கும். ஆட்டிறைச்சி உடம்புக்கு என்ன செய்யும்? இன்னைக்கு பாருங்க, உள்ள எத்தனை பேர்களுக்கு பிளட்டு போயிட்டு இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு ஆட்டினுடைய எலும்பு சூப்பு போட்டு கொடுக்குறாங்களா இல்லையா? நுரைய சூப்பு போட்டு கொடுக்குறாங்களா இல்லையாங்க? அவனே சொல்லுவான், மருந்து மாத்திரை விட நீ அந்த நுரையெல்லாம் வாங்கி சூப்பு போட்டு கொடுமா, அவ்வளோ பிளட்டு உள்ள வந்துரும் சொல்லுவான். அவ்வளோ பிளட் அதில் இருக்கு, ஒரிஜினல் பிளட். ஆக அவ்வளோ பெரிய சத்து அதில் இருக்கு. நறுமணத்தை நுகர்றது. அப்போ நறுமணங்கிறது உடம்புக்கு பலத்தை கொடுக்கும். நோம்பாளி ரொம்ப டயர்டா இருப்பாராங்க, நறுமணம் பூசும்போது அவருக்கு பலம் வேணுமா இல்லையா? அதுக்கு தான் அதை நறுமணத்தை கொண்டு போக சொன்னாங்க. அதே மாதிரி நோம்பாளி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா நாயுடு கேட்கப்பட்டுச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, நோம்பு நேரத்தில் ஆயிஷா நாய் வாயை முத்துவாங்க.
ஆயிஷா நாயகி முத்துவாங்க. சில ஹதீஸ்ல வருது வாயிலேயே முத்தம் கொடுப்பாங்களாம். ஆயிஷா நாயிட்டு கேட்கப்பட்டுச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நோன்பு நேரத்துல எங்களை கட்டி பிடிப்பாங்க, அணைப்பாங்க, ஆனால் அவங்கள விட கண்ட்ரோலான உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆள் உங்களை யார் இருக்கா? இவனுக்கு கொஞ்சம் அதிக வாயை முத்தலாம், கட்டி பிடிக்கலாம் சொன்னா கடைசியில் உடல் கொன்றுவானே. இவனுக்கு அந்த கண்ட்ரோல் எப்படி இருக்கா? ரசூல்லா நபீலா, ரசூல்லா வாயை முத்துனாங்க, ரசூல்லா கட்டி பிடிச்சாங்கன்னு சொன்னதை கேட்ட உடனே நீங்க அப்படி நமக்கு அனுமதி இருக்க, ரசூல்லா சொல்லியிருக்காங்களே நம்மளும் செய்யலாமே, நீ செய்துட்டு நீ பம்பளை மாட்டிட்டேன்னு உடல்ல கொண்டுட்டேன்னா 60 நோம்பு பிடிக்கணும். அடுத்தடுத்து அல்ல கிடுக்கு பிடி கடுமையான கெடுபிடி சட்டம் போடுறான் அல்ல. ஒரு நோம்புக்கு 60 ஒரு நோலே உனக்கு கண்ட்ரோல் இல்லை, 60 நோம்பு எங்க பிடிக்க நீ? ரசூல்லா சொல்றாங்க. அதிசயம் மட்டும் கேட்டுக்கிட்டு அப்படியான்னு கேட்காதீங்க. ரசூல்லா வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய அவங்கள விட உங்களை யார் இருக்கா? ஒரு சமயம் ரசூல்லாவை கனவுல பார்த்தாங்க உமர் அலி எல்லானும். ரசூல்லா முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. பையக்கு இமாம் தன்னுடைய கிதாபில் எழுதுவாங்க, ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு இப்ப கேட்டாங்களா, நாயகமே என்னை பார்த்து நீங்க திரும்பினீங்களே, உங்க மனைவி வாயில முத்தம் கொடுக்குறீங்களே நோம்பு வச்சுக்கிட்டேன்னு சொன்னாங்களாம். ரசூல்லாவுக்கு நம்ம அமல்கள் எல்லாம் தெரியுதுன்னு தெரியுதா அவங்களுக்கு? ரசூல்லா உங்களுடைய அமல்கள் எனக்கு திங்கக்கிழமை வியாழக்கிழமை காட்டப்படுதுன்னு சொன்னாங்களா இல்லையா? ஹதீஸ்ல வருதுலங்க. அப்போ மனைவியோடு கொஞ்சம் ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பு தள்ளியே நிக்கணும். நோம்பு நேரத்துல என்ன செய்யணும்? ஒரு ஸ்டெப் இல்லை, பல ஸ்டெப்பு தள்ளியே நிக்கணும். ஏன்னா நம்முடைய சைத்தான் நம்மளை நோம்பை கெடுக்கத்தான் பார்ப்பான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கண்ட்ரோலான ஆள் என்பதற்காக வேண்டி இந்த விஷயத்தை நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லித் தர்றாங்களே தவிர அது நமக்கு அனுமதி இல்லை. அதே மாதிரி பிளட்டு கொடுக்கலாம். பிளட் ஒரு ஆளுக்கு ஆபத்தான நிலையில இருக்கிறாங்க, நோன்பு வச்சிருக்கோம்னா என்ன செய்யலாம்? நோன்பு பிளட்டு கொடுக்கலாம். ரசூல்லா ஆரம்ப காலத்துல தடை செய்யப்பட்டது. அந்த காலத்துல வாயால உறிஞ்சி ரத்தம் எடுப்பாங்க. ரசூல்லா ஆரம்பத்துல தடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு தானே பிளட் எடுத்தாங்க. இஹ்ராமில் இருக்கும்போது இப்னு அப்பாஸ் எல்லாம் சொல்றாங்க, ரசூல்லா பிளட் எடுத்தாங்க. ஆஹா, பிளட்டு கொடுக்கறது எடுக்கிறதெல்லாம் பின்னால அந்த சட்டம் மாத்து. ஏன் அதுக்கு ரசூல்லா தடை செய்யப்பட்டதுன்னா, ஏற்கனவே டயர்டா இருப்போம், பிளட்டு போட்டா இன்னும் கொஞ்சம் இதாயிரும்லங்க, மயக்கம் வந்துடக்கூடாதுல்ல. ஆகா அவர் ரொம்ப ஹெல்த் கம்மியா இருக்காரு, இவரு பிளட் கொடுத்தா இவரே பிளட் ஏத்துற மாதிரி ஆயிரும், இவருக்கு குளுக்கோஸ் போடுற மாதிரி ஆயிரும் தெரிஞ்சா அவர் என்ன செய்யக்கூடாது, அவர் அந்த நோம்பாளி என்ன செய்யக்கூடாது, பிளட் கொடுக்க கூடாது. அவனுக்கு ஏகப்பட்ட தீவனம் தின்ற ஆள் மாடு மாதிரி பயங்கர பயில்வாள் மாதிரி இருக்கான். அவன் 10 சாப்பாடை சாப்பிட்ற ஆள் 10 பேர் தூக்கி அடிக்கிற மாதிரி இருக்கான்னா அவன் பிரச்சனை இல்லை, அவன் பிளட் கொடுக்கலாம், அவன் நோம்பாளி பிளட் கொடுக்கலாம். இப்படி நிறைய சட்டங்கள் நமக்கு இருக்கிறது. திடீர் மூக்குல கொசு ஏறிடும் நோம்பாளிக்கு, ஹதீஸ்ல வருது, நோ முறியுமா? நோ முறியாது. அதே மாதிரி பல் தேய்க்கிறோம், நான் பல் தேய்க்கும் போது இப்போ பிஸ்வாக்கு குச்சி வச்சு சில தேய்ப்பாங்க, அந்த எச்சியை முழுங்கினா நோ முறிஞ்சு போயிடும். எச்சி தான், தண்ணி இல்லை, மிஸ்வாக்கு குச்சி போட்டாலே நோ முறிஞ்சு போகும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மறந்து நம் மனைவியோடு மணந்து திடீர் மனைவியோடு கூடிட்டோம், ஆகா நோம்புல அப்படின்னா பிரச்சனை இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொல்றாங்க, ஒரு மனைவியோடு ஒருத்தன் கூடிட்டான், கூடிட்டு தெரியாம கூடிட்டோமே, தெரியாம டிஃபன் பண்ணிட்டோம், நோம்பு முதல் நாள் உங்க நோம்பு மாதிரியே தெரியாது பாத்தீங்களா? பெண்ண அன்னைக்கு பாருங்க, நாஷ்டா பண்ணும்போது நோம்பு மாதிரியே ஃபீலிங் வரும். ஏன்னா 30 நாள் பிடிச்சிருக்கோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் அன்னைக்கு திடீர்னு மறந்து தின்னோடுவோம். ஏன்னா அதை மாதிரி இருந்தா என்ன இல்லை, மறந்து சாப்பிட்டா அல்லாஹ் உனக்கு தந்தவனுக்கு உயரணம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இனி வரக்கூடிய வாரங்கள்ல அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நோன்பு சம்பந்தமான விஷயங்களை நம்ம பேசுவோம். இந்த சட்டங்களை நோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் பேசுனது யூடியூப்பை எடுத்து பாருங்கள், வீட்டில் கொடுங்க. ஏன்னா அந்த சட்டங்கள் ரொம்ப தேவை. அதனால தான் இன்றைக்கி ஹதீஸை பற்றி உள்ள கூடிய ஹதீஸுகளுடைய சட்டங்களை நான் பார்த்துட்டு வந்து தொடர்ச்சியாக அடுத்த வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்ல இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பை பரிபூர்ணமானதாக எந்த விதமான குறையில்லாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரிய நோன்பாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.